ஆகையினால தேவையில்லாமல் நீங்கள் மனசை போட்டு டிப்ரெஷன் பண்ணிக்காதீங்க. இருக்கின்ற வாழ்க்கையை சந்தோஷமா வாழுங்க. எதுக்காக இதை சொல்றேன்? 12 கூடிய செவ்வாய் பகவான் மூன்றாம் வீட்டில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெற்று நீச்சமடைந்து அயன சயனஸ்தானம் என்று பொருள். அந்த அயன சயனஸ்தானத்துக்குரிய நீச்சம் பெறுவதால் என்ன ஆகும்னா, ஆறாம் இடமாகப்பட்ட ரண ருண ரோக சத்துருஸ்தானத்தை பார்க்கிறார், அசையா சொத்துக்களை பார்க்கிறார், 10ஆம் இடமாகப்பட்ட ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார். எதை நோக்கி செல்லுகிறோம்? ஒரு பஸ் ஸ்டாண்டு போறீங்க, எந்த ஊருக்கு போகணுங்கிற தெளிவு இருந்தால் தான் அந்த பஸ்ஸில் ஏற முடியும். இதெல்லாம் தான் உங்களுக்கு சனி பகவானால் கிடைக்கக்கூடிய நற்பலன்கள். இப்போ அந்த 10ஆம் வீட்டுக்கு யார் சென்றுட்டா? சனி இருந்து தந்துட்டு இருந்த அனுகிரகத்தை 10ஆம் வீட்டில். உலகெங்கிலும் இருக்கும் ஜோதிடகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது? பிறக்கின்ற தமிழ் புத்தாண்டு விசுவாசுக வருடம் எப்படி இருக்க போகிறது? உண்மையிலேயே நிறைய பேர் உலக நாடுகள்லேருந்து ஃபோன் பண்ணுறீங்க, குருஜி நான் உங்களுக்கு வந்து நாங்கள் ராசி பலன் பார்க்குறோமோ இல்லையோ உங்களுக்கு ரொம்ப ஃபேன்ஸ் ஆகிட்டோம், நீங்கள் பேசுகிறது எங்களுக்கு ரொம்ப மன திருப்தியாக இருக்குது, இப்போ நிறைய தன்னம்பிக்கை ஊற்ற பதிவாக இருக்குது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, தன்னம்பிக்கையாக தான் நாம் வாழ வேண்டும். நமது வாழ்க்கையிலே கிரகங்கள் நமக்கு தன்னம்பிக்கையை தருவதற்காகவும் வாழ்வை வடிவமைப்பதற்காகவும் மட்டும்தான் இருக்கிறது. எந்த கிரகமும் நம்மை அழிப்பதற்காக இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம கிளாஸில், நம்ம ஸ்கூலில் ஒரு 5 வாத்தியார் உங்களுக்கு இருக்காங்க. ஒவ்வொரு மாஸ்டர் ஒவ்வொரு மாஸ்டர், ஒருத்தர் கணக்கு மாஸ்டர், ஒருத்தர் சயின்ஸ் மாஸ்டர், இவங்கெல்லாம் உங்களுக்கு சொல்லித்தரதான் இருக்காங்களே தவிர உங்களை உங்கள் வாழ்க்கையை அழிக்கிறதுக்காக இல்லை. தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எல்லாரை பற்றி ஒரு உருவகங்கள் வச்சுருக்கோம். இவர் அப்படி, இவர் இப்படி, இவர் கெடுத்துருவார், இவர் கொடுத்துருவார். இங்கே பாருங்க, யாரும் கெடுக்க மாட்டார், யாரும் கொடுக்க மாட்டார். நம்ம பண்ணுற புண்ணிய பலாபலன்கள் தான். இப்போ தமிழ் புத்தாண்டு வருகின்ற இந்த நேரத்தில் சனி பகவான் 11ஆம் வீட்டில் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். 2ஆம் வீட்டிலே குரு பகவான் வருகிறார். 2ங்கிற தனஸ்தானம். தனஸ்தானத்தில் வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பெரும் பொன்னையும் பொருளையும் அள்ளித்தருகிறார். பொன்னையும் பொருளையும் அள்ளித்தருகிறார். பொன்னார் மேனியனே புலித்தோலை அணிந்தவனே. என்ன ஆகும்னா, குரு பகவான் மங்களங்களை தருகிறார், பொன்னை தருகிறார். நிறைய தங்கம் சேர்த்துவீங்க. சொக்க தங்கம், சொக்க தங்கம் ஜுவல்லரி அந்த மாதிரிலாம். சார், வாழ்க்கையை ரசிச்சுக்கிட்டே வாழணும். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். இப்படிலாம் எதையாவது ஒன்று டிவியில் பார்க்குறோம், நம்ம வந்து எதையாவது ஒன்று ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணுறோம். உண்மையில சொல்லப்போனால் நம்மளாம் ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையை தான் வாழ்கிறோம். நமக்கு என்ன குறை சொல்லுங்கள்? ஒரு குறை இல்லை, நல்லா தான் இருக்கும். தேவையில்லாமல் எல்லாத்தையும் பெருசு பண்ணிக்கிறோம். நிறைய கடன் இருக்குது குருஜி, பிஸ்னஸ் ஓடலை குருஜி, நான் என்ன பண்ணுறது? நல்லா புரிஞ்சுக்கோங்க. பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு தான் பிஸ்னஸில் பிரச்சனை வரும் இல்லையா? பிஸ்னஸில் இல்லாதவனுக்கா பிரச்சனை வரும்போது? பிஸ்னஸில் இருந்தால் பிஸ்னஸில் பிரச்சனை தான் வரும், வேற என்ன வரும்? ஆக நமக்கு ஒரு கொசுவர்த்தி தயாரிக்கிற கம்பெனியில் 10 கொசுவர்த்தியில் 2 கொசுவர்த்தி உடைய தான் செய்யும். அந்த மாதிரி நீங்கள் என்ன ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்களோ அதில் 2 ப்ராடக்ட் உடைய தான் செய்யும். சம்மந்தமே இல்லாமல் வேறு ப்ராடக்டாக உடைய போகுது, உங்கள் ப்ராடக்ட் தான் உடையும்.
ஆகையினால தேவையில்லாமல் நீங்கள் மனசை போட்டு டிப்ரெஷன் பண்ணிக்காதீங்க. இருக்கின்ற வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுங்க. எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, 12 கூடிய செவ்வாய் பகவான் 3ஆம் வீட்டில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெற்று நீச்சமடைகிறார். 12ங்கிறது அயன சயனஸ்தானம் என்று பொருள். அந்த அயன சயனஸ்தானத்துக்குரிய நீச்சம் பெறுவதால் என்ன ஆகும்னா தூக்கமே இருக்காது, டிப்ரெஷனாகவே இருப்பீங்க. சார், உலகத்தில் மிகப்பெரிய வியாதி தூக்கமின்மை. தூக்கமின்மை யாருக்கு இருக்கோ அவர்கள், சரியா, தூக்கமின்மை யாருக்கு இருக்கோ அவர்கள் வாழ்வில் ஜெயிப்பது மிகவும் கடினம். என்ன காரணம் அப்படின்னா, தூக்கமின்மை அப்படிங்கிறது வந்து உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கான உத்வேகத்தை குறைச்சிரும், உங்களுக்கான தன்னம்பிக்கையை குறைச்சிரும், எல்லாத்தையும் குறைச்சிரும் தூக்கமின்மைங்கிறது. ஸோ 10ஆம் வீடு 11ஆம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவானோடு சேர்ந்த புதனோடு சேர்ந்த ராகுவோடு சேர்ந்த உச்சம் பெற்ற சுக்கிரன், ராசிநாதன் உச்சம். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அடுத்த 4 மாதம் கூட உங்களுக்கு இந்த ஏப்ரல்ல இருந்து சுக்கிர பகவான் மீனத்தில் தான் சஞ்சரிக்க போகிறார். ராசிநாதனே உச்சம் அப்படிங்கும்போது உங்களுக்கு என்ன கவலை வேணும்? ஒரு சார்பட்டா பரம்பரை வர மாதிரி தான். நீ கபிலா, நீ யாருக்காக ஆடணும்னு நினைக்கிற? உன்னை வேணான்னு சொன்னானே அந்த ரங்கவாத்தியாருக்காகவா? இல்லை. உன்னையே நம்பி இருக்கிற உன் மனைவிக்காகவா? இல்லை. நீ ஜெயிப்பன் நம்புற இந்த மக்களுக்காகவா? இல்லை. அப்புறம் நீ யாருக்காக ஆடணும்னு நினைக்கிற? எனக்காக. நான் ஜெயிக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படிமா. அதுதான் முக்கியம். ராசிநாதன் உச்சம் பெறும் பொழுது நீங்க ஜெயிக்கணும்னு நீங்க நினைச்சு விளையாட போறீங்க. இது வரைக்கும் ஜெயிச்சதெல்லாம் வேற, இது வரைக்கும் ஆடினதெல்லாம் வேற. இப்ப எதுக்கு தெரியுமா ஆடுறீங்க? இந்த ஆட்டம் வெறித்தனமா இருக்கும். சொல்லுவாங்கல்ல, நாங்க கூட பிளேயர்ஸ் தான் சார், ஆனா எங்க ஆட்டம் வெறித்தனமா இருக்கும். உங்க ஆட்டம் வெறித்தனமா இருக்கும். காரணம் என்ன? ராசிநாதன் உச்சம் பெறுகிறார். ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு தனஸ்தானத்திலே நிறைய பணங்களையும் பொன்னையும் தருகிறார்னு சொன்னேன். ரெண்டு கூடிய குரு பகவான் 6ஆம் வீட்டை பார்க்கிறார், 8ஐ பார்க்கிறார், 10ஐ பார்க்கிறார். 6ஆம் இடமாகப்பட்ட ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கிறார், அசையா சொத்துக்களை பார்க்கிறார். 10ஆம் இடமாகப்பட்ட ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார். இது எல்லாத்தையும் குரு பார்க்கிறார். சனி என்னடான்னா 11ல இருந்து 1 உடம்பை பார்க்கிறார், 7ஆம் பார்வையா 5ஆம் இடத்தை பார்க்கிறார், 10ஆம் பார்வையா 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடம் என்பது அசையா சொத்து. அசையா சொத்தை சனி பகவான் பார்க்கும்போது உங்களுக்கு சொத்துக்கள் அதிகமாகிறது. இது அத்தனை விஷயங்களையும் உங்களுக்கு உண்டாக்கி தருகிறார் சனி. ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகள் எல்லாம், இது வரைக்கும் நிறைய கடனில் இருந்தேன் குருஜி, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணி பண்ணி ஏமாந்து போனேன், எனக்கான தெளிவான பாதைங்கிறது எனக்கு கிடைக்கவே இல்லை. இப்போதான் என் பாதை என்னங்கிறது எனக்கே தெரிஞ்சிருக்கு. இது எல்லாத்தையும் யார் உண்டாக்கி தரார்? சனி பகவான் தரும் நற்பலன்கள், குரு பகவான் தரும் நற்பலன்கள். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, நாம் எதை நோக்கி செல்கிறோம் என்ற தெளிவு நமக்கு எப்பொழுதும் வேண்டும். நாம் எதை நோக்கி செல்லுகிறோம்?
ஒரு பஸ் ஸ்டாண்டு போகிறீங்க, எந்த ஊருக்கு போகணுங்கிற தெளிவு இருந்தால் தான் அந்த பஸ்ஸில் ஏற முடியும். நான் எங்கே போகிறேன்னே எனக்கு தெரில அப்படின்னா நீங்கள் எந்த பஸ்ஸில் ஏற போகிறீங்க? நீங்கள் எங்கே போகிறீங்கிறது முதல்ல உங்களுக்கு தெரியணும். ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்வில் லட்சியம் என்பது உறுதிப்பட போகிறது. இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைலாம் வேற. போன்ற 2 வருடங்களும் 10ல் இருந்த சனியால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. இன்வெஸ்ட்மெண்ட், அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லாம் சரியா போய் இப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து கெயின் அறுவடை செய்ய போறீங்க. பலன்களை நீங்கள் அறுவடை செய்ய போறீங்க. இதெல்லாம் தான் உங்களுக்கு சனி பகவானால் கிடைக்கக்கூடிய நற்பலன்கள். இப்போ அந்த 10ஆம் வீட்டுக்கு யார் சென்றுட்டா? சனி இருந்து தந்துட்டு இருந்த அனுகிரகத்தை 10ஆம் வீட்டில் இருக்க ராகு தரப்போறார். 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டுன்னு சொன்னேன். 10ல் சனி இருந்தால் இனிமே 10ல் ராகு இருக்க போறார். யாரோ ஒருத்தர் 10ல் இருக்கணும், தொழில் இயங்கணும், காலைல எந்திரிச்சு வேலை செய்யணும். நிறைய பேர் காலைல எந்திரிச்சு வேலை செய்யறதே கிடையாது. நீ காலைல எந்திரிச்சோன்னா என்ன வேலைன்னு யோசிக்கிறதே கிடையாது. அப்போ ஒரு விஷயம் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். நாம் எதை நோக்கி சொல்கிறோம்? நம்ம டெய்லி மைண்டுக்குள்ளே நம்ம என்ன ஃபீட் பண்ணுறோமோ, நம்ம எதெல்லாம் வந்து மனசுக்குள்ளே நம்ம நினைத்து கொண்டே இருக்கிறோமோ அதை நோக்கிய பயணம் தான் நம் வாழ்க்கை. ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப ஸ்தானங்களை குரு பகவான் பார்ப்பதால் குடும்ப உறவுகளை ஒன்றுபடுத்துகிறார். குடும்பத்தில் தேவையில்லாத பிரிவு ஏற்படுது. எனக்கும் மனைவிக்கும் ஏன் சண்டை வருதுன்னே தெரியல, ஏதாவது ஒரு சண்டை வந்துட்டே இருக்கு. அதே மாதிரி கஷ்டம் வந்துட்டே இருக்கு, சும்மாவே கஷ்டம் வருது, எதுக்கு கஷ்டம் வருதுன்னே தெரியல. அந்த கஷ்டம் நாங்கள் நல்லாவே பேசிகிட்டு இருந்தோம், ஆனால் நாங்கள் எங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு சண்டை வந்துடுது. நான் சொல்கிறது அவளுக்கு ஒத்து வரல, அவள் சொல்கிறது எனக்கு ஒத்து வரல, என்ன காரணம்னு தெரில. இதற்கெல்லாம் என்ன காரணம்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாம் இடமாகப்பட்ட குடும்பஸ்தானம் சரியில்லை. அந்த குடும்பஸ்தானத்தை சரி பண்ணுறதுக்கு வந்திருக்காரு குரு. குரு வந்துட்டா, குரு வந்தால் கோடி புண்ணியம், குரு பார்வை கோடி புண்ணியம். குரு உங்களுக்கு எதை பார்க்கிறார்? அதே 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 10ஐ குரு பார்க்கும் பொழுது ஏற்கனவே அந்த 10ஆம் இடத்தில் ராகு இருக்கும் பொழுது குரு சண்டால யோகம் என்பது உருவாகிறது. நான் சும்மா ஒரு வாட்டர் வாஷ் கடை தான் ஆரம்பித்தேன். அந்த வாட்டர் வாஷ் கடை எவ்வளோ பெரிய கடையாகி இன்னைக்கு பெரிய ஷாப் ஆயிடுச்சு. இன்னைக்கு நாங்கள் வந்து கார் சர்வீஸே பண்ணுறோம், லாங்கெல்லாம் பண்ணுறோம். யாராவது வர்றவங்க எங்கள் வண்டியை போட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அந்த மாதிரி ஒரு பெரிய லாஞ்செல்லாம் ரெடி பண்ணிட்டோம். கேரளா சைடு போனீங்கன்னா தெரியும், போகும்போது லெஃப்ட்டில் உங்களுக்கு லாஞ்சுன்னு ஒன்று வரும். கீழே போய் வண்டியை நீங்கள் பெட்ரோல் போட்டு மேலே தூங்கிட்டு எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு போகலாம். இது இப்படிலாம் கடை புதுசு புதுசாலாம் ஐடியா, இந்த ஐடியா மாதிரிலாம் வரும். ஸோ உங்கள் தொழிலால் சிறக்கப் போகிறீர்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே ஸ்ரீமடம் அப்படின்னா போதும். நீங்கள் நேராக கூகுளில் டைப் பண்ணுங்க, இங்கே கொண்டு வந்து விட்டுரும். ஸ்ரீமடம் உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.